ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உன்னிடத்தில் சில அறிகுறிகளை எல்லாம் சொல்லப் போகின்றேன். அது என்ன தெரியுமா? நீண்ட நாட்களாக பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய முடியாமல் மிகுந்த சிரமப்பட்டு மன உளைச்சலில் இருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய வீட்டில் varahi சொல்லக்கூடிய சில அறிகுறிகள் இருந்தால் நிச்சயமாக உன்னுடைய பொருளாதார தேவைகள், பண கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மகாலட்சுமி தேவியின் அருள் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்துவிட முடியாது. இந்த உலகத்தில் செல்வம் செழிப்பு மற்றும் மன நிம்மதி நிலைக்க வேண்டும் என்றால் மகாலட்சுமி தாயாரின் அருள் முக்கியமாக இருக்க வேண்டும். எத்தனை பேர் மகாலட்சுமி தாயார் பூஜைகளை செய்தும் விரதங்களை இருந்தும் எத்தனையோ வேண்டுதல்களை வைத்து வழிபாடுகள் நாள்தோறும் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் அத்தனை பேருக்கும் இதுவெல்லாம் பலித்தது இல்லை. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் சில அறிகுறிகளை எல்லாம் தெரிந்து கொள்ளாமல் அப்படியே விட்டு விடுகிறார்கள். அலட்சியமாக நடந்து கொண்ட காரணத்தினால்தான் அவர்கள் இல்லத்திலேயே செல்வம் தங்குவது இல்லை, மகாலட்சுமியின் தாயார் வாசம் செய்வது இல்லை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் இந்த அறிகுறிகள் எல்லாம் இருக்கின்றதா? உன் வீட்டில் மகாலட்சுமி தாயார் இருக்கின்றாரா இல்லையா? ஒருவேளை அவர்கள் உன் இல்லத்தில் இல்லை என்றால் அவர்களை எப்படி வர வைக்க வேண்டும்? அவர்களை எப்படி உன் இல்லத்தில் நிரந்தரமாக தங்க வைக்க வேண்டும்? செல்வங்களை எல்லாம் எப்படி இழுப்பது? உன்னுடைய பண கஷ்டங்கள் எல்லாம் உடனடியாக எப்படி தீர்ப்பது? இதையெல்லாம் உனக்கு இந்த varahi தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். மகாலட்சுமி தாயார் எல்லோருக்கும் பொதுவானவர்தான். இருந்தாலும் அவர்கள் ஒரு வீட்டிற்குள் வரும்பொழுது சில தனிப்பட்ட அறிகுறிகளை எல்லாம் முன்னதாகவே அறிவித்து விடுவார்கள். அதை அறிந்து கொள்வதற்கு பல பேரால் சில சூட்சுமங்கள் எல்லாம் தெரியாமல் போய்விடுகிறது. இதை நீ நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும். மகாலட்சுமி தேவியின் அருளை பெற வேண்டுமானால் சில முக்கியமான வழிமுறைகளை எல்லாம் நீ பின்பற்ற வேண்டும். அவற்றை சரியாக பின்பற்றி நீ வழிபட்டு விட்டாயானால் மகாலட்சுமி தேவியின் அன்பையும் அருளையும் நீ நிச்சயமாக பெற்று விடுவாய். அவர்கள் உன் வீட்டில் வந்து வாசம் செய்வார்கள். அதற்கு என்னவெல்லாம் நீ செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய வீடானது எப்பொழுதும் சுத்தமாக வெளிச்சமாகவும் இருக்க வேண்டும். நீ நாள்தோறும் ஏதாவது ஒரு வகையில் சிறிய தர்மத்தையோ தானத்தையோ செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, லட்சுமி தேவியின் அருளை கவரும் வகையில் உன்னுடைய வீடானது எப்பொழுதும் மகிழ்ச்சியாக மா மற்றும் அமைதியான சூழலில் இருக்க வேண்டும். வீட்டில் புத்துணர்வு தரக்கூடிய வாசனைகளால் நீ நிரப்பி இருக்க வேண்டும்.
அது மலர்களாலோ அல்லது துளசி, ஏலக்காய் போன்ற வாசனைகளோடும் மற்றும் ஊதுவத்தி, சாம்பிராணி போன்ற நேர்மறையான விஷயங்களை நீ நாள்தோறும் செய்ய வேண்டும். அதோடு உன் வீட்டில் மங்களகரமான இசையும் தெய்வீகமான பாடல்களையும் நீ ஒலிக்கச் செய்ய வேண்டும். நீ நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் நடந்து கொண்டு உண்மையான பக்தியை செலுத்தினாய் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எந்தவித பண கஷ்டங்களும் சங்கடங்களும் வராது. யாருடைய வீட்டில் பெண்களும் குழந்தைகளும் முதியவர்களுக்கும் மரியாதை தருகிறார்களோ அங்கேதான் மகாலட்சுமி தேவி வாசம் செய்வாள். அவர்களது வருகைக்கு முன் இல்லத்தில் இருப்பவர்களுக்கு ஒருவித புத்துணர்ச்சி உண்டாகும் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வீட்டில் லட்சுமி தேவியை வசிக்க வேண்டும் என்று தான் விரும்புகிறார்கள். ஆனால் அவர்கள் வருவதற்கு முன் சில அறிகுறிகளையும் குறிப்புகளையும் தெய்வம் கொடுக்கத்தான் செய்கிறது. varahi சொல்லக்கூடிய இந்த அறிகுறிகளும் குறிப்புகளும் உன்னுடைய வீட்டில் தென்படுகிறது என்றால் நிச்சயமாக லட்சுமி தேவி உன்னுடைய வீட்டிற்கு வரப்போகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முதல் அறிகுறி, உன்னுடைய இல்லத்தில் தேனி ஒரு கூட்டை கட்டினால் அது மகாலட்சுமி தேவி வீட்டிற்கு வருவதற்கான மிக முக்கியமான அறிகுறியாகும். அதனால் சில காலம் கழித்து உன்னுடைய பொருளாதார நிலை மேம்படும். பணம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். இரண்டாவது அறிகுறி, பசு பசுவினை பசு கன்றோடு பார்த்தால் மிக மிக நல்லது. பசுவானது லட்சுமி தேவியின் அம்சமாக கருதப்படுகிறது. நீ செல்லும் பாதையில் ஏதாவது ஒரு பசுவை பார்த்தால் அது உனக்கு நல்ல அறிகுறி என்பதனை மறந்துவிடக்கூடாது. உன் வீட்டில் நீ பசுவினை வளர்த்தால் அது உனக்கு மன நிம்மதியையும் செல்வ வளத்தையும் எப்பொழுதும் கொடுத்து கொண்டு தான் இருக்கும். மூன்றாவதாக, புறாவை தவிர மற்ற பறவைகள் ஏதேனும் உங்கள் வீட்டு கூடுகளில் கூடுகளை கட்டினால் அல்லது பறவை முட்டையிட்டால் அதுவும் மிகவும் புண்ணியமாகும். உங்கள் வீடுகளில் பறவைகள் கூடு கட்டினால் அதை அகற்றக்கூடாது. ஏனென்றால் அது உன் இல்லத்திற்குள் நீ மறைவான ஆற்றலை கொடுக்கக்கூடியது மற்றும் உன்னுடைய வருமான ஆதாரங்களை அதிகமாக்கி தரக்கூடியது. உன் வீட்டில் பறவை வீடு கட்டி அதில் முட்டையிட்டால் அது உன் வீட்டில் குழந்தை பிறக்கும் என்பதனை உணர்த்துகிறது. என் அன்பு குழந்தையே, சாதாரணமாக ஒரு குருவி உன் வீட்டின் பால்கனியிலோ அல்லது ஜன்னலிலோ கூடு கட்டினால் அது நல்ல அறிகுறியாகும். மகாலட்சுமி அருள் அதன் கைகளில் இருந்து வருவதாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் உனக்கு எதிர்பாராத வகையில் பணத்தை ஈர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றொரு அறிகுறி என்ன தெரியுமா? உன்னுடைய வீட்டில் கருப்பு எறும்புகளின் கூட்டத்தை பார்ப்பது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஏனென்றால் கருப்பு எறும்புகள் அவ்வளவு நன்மையான விஷயம். கருப்பு எறும்புகளின் கூட்டத்தை நீங்கள் கண்டால் அவைகளுக்கு நீங்கள் தீங்குகள் செய்ய வேண்டாம். மாறாக மாவு அல்லது சர்க்கரை போன்றவற்றை சாப்பிடக் கொடுங்கள். கருப்பு எறும்புகளின் கூட்டம் மகாலட்சுமி தேவியின் மீது அன்பினை கொண்டது மற்றும் ஆசீர்வாதங்களை கொண்டது. எல்லாம் உன்னுடைய வீட்டில் இருக்கிறதா என்று நீ சோதித்து பார்க்க வேண்டும். அதோடு மூன்று பல்லிகள் ஒன்றாக இருக்கிறதை கண்டால் அதுவும் மிக மங்களகரமானதாக கருதப்படுகிறது. குறிப்பாக சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு மூன்று பல்லிகள் ஒன்றாக இருந்தால் அது மகாலட்சுமி தேவியின் வருகையை உனக்கு உணர்த்தக்கூடிய அறிகுறி என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வீட்டில் உள்ள படுக்கை அறையில் மூன்று பல்லிகள் இருந்தால் அது விரைவிலேயே உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வருவதற்கான அறிகுறி என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய குறிப்பு என்று உன்னை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தெய்வ சக்தி உள்ள வீடுகளில் பல்லி சுத்தமானது பல்லி சத்தமானது கேட்டுக்கொண்டே இருக்கும். பல்லிகள் சத்தம் போடுவது தெய்வங்கள் நம்மை ஆசீர்வதிப்பதாக அர்த்தம் என்பதனை நீ உணர்ந்து கொள். குறிப்பாக நிலைவாசலிலேயோ பூஜை அறையிலேயோ இந்த சத்தம் கேட்கும். மேலும் கனவில் சங்கு, பாம்பு, பல்லி, ஆந்தைகள், புல்லாங்குழல், தாமரை அல்லது ரோஜா மலர்குடம் போன்றவற்றை எல்லாம் நீ பார்ப்பதும் உனக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். எத்தகைய கனவுகள் எல்லாம் உனக்கு வருகிறது என்றால் இது செல்வத்தை அடைவதற்கான அறிகுறி. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உனக்கு வரும்பொழுது உன்னுடைய காரியங்கள் நீ நம்பிக்கையோடு செய்து வந்தால் அவை அப்படியே நடந்து உனக்கு வெற்றியை கொடுக்கும். உன்னுடைய கனவிலே தண்ணீரை கண்டால் அல்லது நதியோ குளத்தையோ நல்ல நீர்நிலையை கண்டால் அது உனக்கு மங்களகரமான ஒரு விஷயத்தை, ஒரு தொழில் வாய்ப்பையும் கொண்டு வந்து கொடுக்கும். அறிகுறிகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் நீ பொருளாதார முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் வெற்றியும் அடையப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. ஒரு பெண் தன்னுடைய கனவில் சிவப்பு நிற உடை அணிந்த மற்றொரு பெண்ணையும் அல்லது தன்னையோ காண்கிறார்கள் என்றால் அவர்கள் மகாலட்சுமி தேவியால் ஆசிக்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதனை நீ உணர வேண்டும். அதுபோல வீட்டினை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் துடைப்பம் மகாலட்சுமி தேவியின் அருளை பெற்றதாக கருதப்படுகிறது அல்லவா? நீ காலை நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது யாரேனும் தொடப்பத்தை வைத்து கொண்டிருந்தால் அதுவும் உனக்கு நல்ல அறிகுறி என்று மனதில் வைத்துக்கொள். இது போன்ற அறிகுறிகள் எல்லாம் உன் இல்லத்தில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அது மட்டுமல்ல, தொடர்ந்து இது போன்ற நல்ல விஷயங்களை நேர்மறையான எண்ணத்தோடு நீ செய்து வந்தால் உன் நிலத்தில் செல்வங்கள் சேர்வதையும் உன்னுடைய பண கஷ்டங்கள் தீர்வதையும் யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உன்னுடைய வளர்ச்சி அவரின் விதமாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே குழந்தையே. இந்த varahiயின் ஆசீர்வாதங்களும் எப்போதும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லபடியாக வாழ்வாய். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.